ஆடி 1க்கு இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஆடி 1க்கு நம்ம வீட்டில் முக்கனியும் கலந்து ஒரு சூப்பரான பாயாசம் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் ஒரு 2 நாள் முன்னாடி செஃப் தீனா சார் கிச்சன் அவங்களோட சேனல்ல தான் பார்த்தேன். பார்த்த உடனே இது வந்து நான் ஆடி 1க்கு செய்யணும் அப்படின்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அவர் சொன்ன மாதிரியே செஞ்சிருக்கேன். இன்னும் நான் சாப்பிட்டு பார்க்கல, ஏன்னா சாமிக்கு படைக்கணுங்கிறதுக்காக யாருமே இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. ஸ்வீட்டுங்கிறதால கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கும்னு தெரியும். சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லவா? நாளைக்கு ஆடி முதல் வெள்ளி சாமிக்கு நைவேத்தியம் பண்றதுக்கு இந்த முக்கனி பாயசமை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத்திரத்துல 1 லிட்டர் திக்கான பால் சேர்த்து அது அரை லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் மாம்பழத்தை கட் பண்ணி அதை உள்ள இருக்கிற பழத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. 5 பலாசலையை கொட்டையை மட்டும் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பழுத்த ஒரு வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் மில்க் மைட் சேர்த்துட்டு தேவைப்பட்டா ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. முதல்ல வாழைப்பழம் மாம்பழம் ரெண்டுத்தையும் சேர்த்து நைஸா அரைச்சி அதை பாலோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து பலாப்பழத்தை சேர்த்து ரொம்ப நைஸா இல்லாம சாப்பிடும்போது வாயில கொஞ்சம் கடிப்படுற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் பாலோட சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை கொஞ்சமா நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் திக்கானதும் சர்வ் பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான முக்கனி பாயாசம் ரெடி. இந்த சில்லுன்னு சாப்பிடணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஒரு கப்பில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும்போது இந்த பலாப்பழம் மாம்பழத்தோட ஃப்ளேவர்லாம் செம்மையாக வருது. இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்க. நிச்சயமாக உங்களை பாராட்டுவாங்க. பாய்.